Delta Weatherman ஹேமச்சந்தர் வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். அக்டோபர் பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விரிவான முதல் சுற்று வடகிழக்கு பருவமழை அறிக்கை. இதுவரைக்கும் Delta Weatherman வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியில வடகிழக்கு பருவமழையின் துவக்கம் மற்றும் முதல் சுற்று மழை குறித்து தான் பார்க்க இருக்கிறோம். வானிலை அமைப்பை பொறுத்த வரைக்கும் கிழக்கு திசை காற்று தமிழகத்தின் கடலோர மாவட்டங்கள்ல ஊடுருவ தொடங்கி இருக்கு. அடுத்து வரக்கூடிய இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஒட்டுமொத்த தமிழகத்தில் ஊடுருவும் என எதிர்பார்க்கப்படுது. இதன் காரணமாக நாளைய தினம் அக்டோபர் பதினாறாம் தேதி வடகிழக்கு பருவமழை முழுமையாக தமிழகம் மற்றும் புதுவை, காரைக்கால் பகுதிகளில் தொடங்கும் என எதிர்பார்க்கலாம். வானிலை அமைப்பை பொறுத்த வரைக்கும் கிழக்கு திசை காற்றின் ஊடுருவல் மற்றும் அதனை தொடர்ந்து குமரிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய மன்னார் வளைகுடா பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் புதிய காற்று சுழற்சி உருவாக இருக்கு. இந்த காற்று சுழற்சி படிப்படியாக மேற்கு திசையில் நகர்ந்து லட்சத்தீவு மற்றும் அதனை ஒட்டிய தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறும் என எதிர்பார்க்கப்படுது. இதன் விளைவாக இன்று தொடங்கி இருக்கக்கூடிய முதல் சுற்று வடகிழக்கு பருவமழை அக்டோபர் இருபதாம் தேதி வரைக்கும் நீடிப்பதற்கான சூழல் இருக்கு. இந்த குறிப்பிட்டு பதினைந்தாம் தேதி முதல் இருபதாம் தேதி வரைக்கும் மழைப்பொழிவு இருந்தாலும் அக்டோபர் பதினாறு, பதினேழு, பதினெட்டு ஆகிய மூன்று நாட்கள் மட்டுமே சற்று பரவலான மழைப்பொழிவு இருக்கும். பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்று தேதிகள்ல ஆங்காங்கே ஆங்காங்கே மழை மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆஹ் குறிப்பா கடலோர மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் வடகடலோர மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்கள், காவிரி டெல்டா மாவட்டங்களான மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் உள்ளிட்ட மாவட்டங்கள், தென் கடலோர மாவட்டங்களான புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் அதிகாலை மூன்று மணி முதல் ஏழு மணிக்கு இடைப்பட்ட நேரத்துல மாவட்டத்தின் பல இடங்கள்ல மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஓரிரு இடங்கள்ல கனமழை பதிவாகும். அதே போல முற்பகல் பதினோரு மணி முதல் மாலை நான்கு மணிக்கு இடைப்பட்ட நேரத்திலையும் டெல்டா மாவட்டங்கள் மற்றும் கடலோர மாவட்டங்கள்ல ஆங்காங்கே ஆங்காங்கே மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. உள் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் வடக்கு உள் மாவட்டங்களான ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், கள்ளக்குறிச்சி போன்ற மாவட்டங்கள்லையும், மத்திய உள் மாவட்டங்களான திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், கரூர் போன்ற மாவட்டங்களும், மேற்கு மாவட்டங்களான கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர், நாமக்கல், நீலகிரி மற்றும் அதனை ஒட்டிய தென் தெற்கு உள் மாவட்டங்களான மதுரை, விருதுநகர், திண்டுக்கல், தேனி, தென்காசி போன்ற மாவட்டங்கள்லையும் மாலை, இரவு, நள்ளிரவு நேரங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. தற்போது தான் கிழக்கு திசை காற்று படிப்படியா ஊடுருவ தொடங்கி இருக்கு. வரக்கூடிய அடுத்த ஐந்து நாட்கள்ல தமிழகம் முழுவதுமே மழை எதிர்பார்க்கலாம். மழைப்பொழிவு தொடர் மழையாகவோ அல்லது பாதிக்கும் தீவிர மழையாகவோ அதீத கனமழையாகவோ அமையாது. அதே சமயத்தில் அனை அனைத்து மாவட்டங்களையும் மழை பதிவாகும். மாவட்டம் முழுவதும் ஒரே போல பரவலாக மழை இல்லாவிட்டாலும் ஒரு முறை ஒதுக்கினாலும் மறுமுறை வரக்கூடிய மழைப்பொழிவுல கண்டிப்பாக அனைத்து இடங்கள்லையும் பரவலான மழை எதிர்பார்க்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுது. குறிப்பா இந்த சுற்று மழைப்பொழிவை பொறுத்தளவிற்கு அக்டோபர் பதினேழு பதினெட்டு ஆகிய தேதிகள்ல சற்று பரவலான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. மேற்கு மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், காவிரி டெல்டா மாவட்டங்கள் மற்றும் கடலோர மாவட்டங்கள்ல பரவலாக மழைப்பொழிவும் பல இடங்கள்ல கனமழையும் பதிவாவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு அக்டோபர் பதினேழு பதினெட்டு ஆகிய தேதிகள்ல. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் இன்று அதிகாலை நேரத்துல தமிழகத்தின் கடலோர மாவட்டங்கள்ல பல இடங்கள்ல மழைப்பொழிவு பதிவானது. அதனை தொடர்ந்து உள் மாவட்டங்களே ஆங்காங்கே மழை பதிவாகிட்டு இருக்கு. இன்றைய தினம் அக்டோபர் பதினைந்தாம் தேதியை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய மணி நேரத்துல படிப்படியாக வானம் தெளிவாகி வெயில் வரும். அதே சமயத்தில் பகல் நேரத்துல கடலோர மாவட்டங்கள்ல ஆங்காங்கே மழை இடையூறு இருக்கும் அறுவடை விவசாயிகளுக்கு. மாலை இரவு உள் மாவட்டங்கள்ல நல்ல மழை எதிர்பார்க்கலாம். ஆஹ் குறிப்பா உள் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்கள்ல பரவலா மழை இல்லைன்னு நிறைய கேள்விகள் வந்துட்டு இருக்கு. இப்போ தற்போதுதான் கிழக்கு திசை காற்றே ஊடுருவ தொடங்கி இருக்கு. கண்டிப்பாக நல்ல மழை இருக்கு. வரக்கூடிய தினங்கள்ல பரவலான மழை பதிவாகும். இந்த காற்று சுழற்சி உருவாகிய பிறகு தென் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள்ல கனமழைக்கே வாய்ப்பு இருக்கு. சற்று பொறுமையா இருங்க. ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் இந்த முதல் சுற்று மழை நல்ல மழை பொழிவு கொடுக்கும். அறுவடை விவசாயிகள், குறிப்பாக தெற்கு டெல்டா பகுதிகளில் அறுவடை பணிகளை மேற்கொள்ளக்கூடிய விவசாயிகள் இந்த மழைப்பொழிவு இடையூறு கொடுக்கும். வரக்கூடிய மணி நேரங்கள்ல வானம் தெளிவானாலும் பிற்பகல் மாலை நேரத்துல திருவாரூர், தஞ்சாவூர் மற்றும் நாகப்பட்டினம் போன்ற மாவட்டங்கள்ல ஆங்காங்கே மழை இடையூறு இருக்கும் அப்படிங்கிறத கருத்தில் கொண்டு அதற்கு தகுந்த முன்னேற்பாடுகளுடன் நீங்க அறுவடை பணிகளை மேற்கொள்ளுங்கள். உலர்த்தும் பணிகள்ல மேற்கொள்ளக்கூடிய விவசாயிகள் மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தலைக்கு மேல் மேகம் கருத்தாலோ அல்லது சனி மூலையில் கிழக்கு திசை பகுதிகளில் மேகம் கருத்தாலோ உடனடியா தானியங்களை பத்திரப்படுத்தும் பணிகளை மேற்கொள்ளுங்கள். ஆஹ் சம்பா தாளடி விதைப்பு பணிகளை மேற்கொள்ளக்கூடிய விவசாயிகள் வரக்கூடிய நாட்கள்ல மழைப்பொழிவு தினசரி இருக்கு. குறிப்பா பதினேழு பதினெட்டு ஆகிய தேதிகள்ல சற்று பரவலான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு டெல்டா, காவிரி டெல்டா மாவட்டங்கள்ல. அதனை கருத்தில் கொண்டு பணிகளை மேற்கொள்வது நல்லது. ஆஹ் இடைவெளி நாட்கள் கேட்டுட்டு இருக்கீங்க. குறிப்பா அக்டோபர் இருபது, இருபத்தொன்னு, பத்தொன்பது ஆகிய தேதிகள்ல மழையின் தீவிரம் சற்று குறைந்திருக்கும். ஆனா முழுமையா வறண்ட வானிலை அப்படிங்கிறது தற்போது பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்று தேதிகள்ல சொல்ல முடியாது. முதல் சுற்று வடகிழக்கு பருவமழை இன்றைய தினம் தொடங்கி இருக்கு. இருபத்தி ஒன்னாம் தேதி வரைக்கும் இருக்கும். அதுல பதினேழு பதினெட்டு ஆகிய தேதிகள்ல சற்று பரவலான மழை இருக்கும். பிற நாட்கள்ல பாத்தீங்கன்னா விட்டு விட்டு மழை பதிவாகும், ஆங்காங்கே மழை பதிவாகும், பல இடங்களை ஒதுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த முதல் சுற்று மழை நிறைவு பெறும் போது நம்ம அடுத்த சுற்று எப்போது தொடங்கும் அப்படிங்கிறது குறித்து அடுத்த இரண்டு மூன்று நாட்கள்ல விரிவான அறிக்கை வெளியிடப்படும். நன்றி. உங்களுக்கு வேற ஏதாச்சும் சந்தேகங்கள் இருந்தா அதை கமெண்ட்ஸ்ல பதிவிடுங்க. அதற்கான விடையை அடுத்த பதிவுல கொடுக்குறேன். நன்றி.